ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Domestic animals வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே வந்து வீட்டு விலங்குகள், வீட்டில் வந்து வளர்க்குற விலங்குகள் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த மாதிரி என்னென்ன விலங்குகள்லாம் இருக்குது அப்படின்றத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். டொமஸ்டிக் அனிமல்ஸில் ஃபஸ்ட்டு வந்து கேட், CAT gate. கேட்னா பூனை, சரிங்களா? ஸோ எல்லா வீட்லேயும் வந்து நம்ம பார்க்க முடியும் பூனை. அதுக்கப்புறமா வந்து டாக், DOG dog. Talk வந்து தெருக்களில் வந்து இருக்கும் டாகு. அதுக்கப்புறமா வந்து கவ். கவ் வந்து வேணுன்றவங்க பாலுக்காக வந்து வளர்ப்பாங்க. COW கவ். அப்புறம் கோட், GOAT code. கோட்னா ஆடு, சரிங்களா? டக், DUCK டக். டக்னா வாத்து. ஹென், HEN Hen. Henna கோழி. டாங்கி, DONKEY டாங்கி. டாங்கினா வந்து கழுதை. ஹார்ஸ், HORSE horse. ஹார்ஸ்னா குதிரை, சரிங்களா? நம்ம இன்னைக்கு வந்து Domestic animals வந்து படிச்சிருக்கோம். இன்னொரு வாட்டி வந்து படிச்சிடலாம். CAT cat, DOG dog, COW cow, GOAT goat, DUCK duck, HEN hen, DONKEY donkey, HORSE horse, சரிங்களா? இன்றைக்கி நம்ம Domestic animals வந்து படிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.